ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து Arulvaaku Amma Renukadevi. வருகின்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி தைத்திருநாள் பிறக்கின்றது. தை திருநாளை முன்னிட்டு நமது இல்லங்களில் அனைவரும் பொங்கலிட்டு மகிழ்வோம். இந்த நிகழ்வு வந்து மண்ணுடைய பாரம்பரிய வாசனை பொருந்திய ஒரு அற்புதமான பண்டிகையாகும். இந்த பண்டிகையில் நம்ம வந்து முக்கியமாக கருதப்பட வேண்டிய விஷயம், பொங்கல் எந்த நல்ல நேரத்தில் இடணும் அப்படின்றத நிறைய அன்பர்கள் மனசில் தன்னுடைய சந்தேகமாக வச்சுருப்பீங்க. அதாவது பொங்கல் அன்னைக்கு விடிகாலையில் நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பொங்கல் வைத்து வைக்கலாம். இன்னொரு விஷயம், காலையில் பத்தரைலேருந்து பதினொன்றரை இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் பொங்கல் வைக்கலாம். அதுவும் முடியல அப்படின்ற பட்சத்தில் மதியம் ஒன்றுலேருந்து ஒன்றரைக்குள்ளே நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல் இடுவதை வந்து செய்யலாம். பொங்கல் வந்து மேற்கு, வடக்கு, கிழக்கு, இதில் முக்கியமாக கிழக்கு வடக்கு பொங்கினா, திசையை நோக்கி பொங்கினா ரொம்ப விசேஷம். அந்த வருடம் குடும்பம் ரொம்ப நல்லா சேமமாக இருக்கும்னு அர்த்தம். அதுக்கு தகுந்ததை போல் பானையை சரியாக வச்சு நீங்கள் பொங்கணும். பொங்கல் வந்து தெற்கு வந்து பொங்காமல் பார்த்துக்கிறது நம்மளுடைய மிகப்பெரிய கடமை. இதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பொங்கல் பற்றின தொடர்பான பல செய்திகள் நம்மளுடைய சேனலில் வெளியாக போகுது. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.